நாடகம் ஆடிய பாடகன் ஓ, நீ இன்று நான் தொடும் காதலன் ஓ.
அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ பசும் சாண பவுடரை பார்க்க போகிறோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பசும் சாண பவுடர், திரவிய பொடி, விரலி மஞ்சள் இந்த மூணும் நம்ம கலந்து நம்ம தயாரிச்சிருக்கிறோம். இது வந்து நூறு கிராம் பாக்கெட்டில் வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க மொத்த விலைக்கும் நம்ம அந்த பசும் சாண பவுடரை நம்ம வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து சுவாமி மனையை வந்து சுத்தம் செய்வதற்கும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வீட்டு வாசல் கடைகளை வந்து நம்ம தெளிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். பசுஞ்சாணம் வந்து நமக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் கொண்டு வரும். விரலி மஞ்சள் வந்து நமக்கு ஏதோ விஷப்பூச்சியோ கிருமி நாசினியோ எதுவும் வராமல் தடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா திரவிய பொடி வந்து நம்ம சேர்ப்பதனால நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.